எல்லோருக்கும் வணக்கம். ரூமியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். மிக சிறிய பொன்மொழி. What you seek is seeking you. What you seek is seeking you. நீ எதை தேடுகிறாய் அது உன்னை தேடுகிறது. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது என்கிறார் Rumi. நாம் எதை தேடுகிறோம்? பொதுவாக பலர் எதை தேடுகிறார்கள்? இறைவனை தேடுகிறார்கள். ஆனால் இறைவனை ஏன் தேட வேண்டும் என்பது எனக்கு புரியவில்லை. ஏன்னால் நீக்கமற நிறைந்தவன். அவன் உள்ளிலும் இருக்கிறான், வெளியிலும் இருக்கிறான், இங்கும் இருக்கிறான், அங்கும் இருக்கிறான், தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனை ஏன் தேட வேண்டும்? ஆனால் இது தெரியாமல் சிலர் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் Rumi என்ன செய்கிறார்? அந்த இறைவனை முன்னே தேடிக்கொண்டிருக்கிறார் என்கிறார். இதுவும் எனக்கு புரியவில்லை. இறைவன் ஏன் நம்மை தேட வேண்டும்? நாம் தான் நாம் இருக்குமிடம் இறைவனுக்கு தெரியவில்லையா? நாம் இருக்குமிடம் இறைவனுக்கு தெரியவில்லை. இறைவன் ஏன் நம்மை தேட வேண்டும் என்றும் ஒரு கேள்வியை எழுப்பலாம். ஆனால் இதில் என்ன தெரிகிறதுனா, நாம் இறைவனை அடைவதற்கு எந்த வித எந்த அளவிற்கு ஆவலாக இருக்கிறோமோ அதே போல் இறைவனும் நம்முடைய நம்முடன் சேர்வதற்கு ஆவலாக இருக்கிறார் என்கிறார் Rumi. இது உண்மையாக இருக்கலாம் என்று அவர் அனுபவித்து தெரிந்து கொண்டே நமக்கு சொல்கிறார். எனக்கு அந்த அனுபவம் இல்லாததால் இதை நான் உறுதியாக சொல்ல முடியவில்லை. ஆனால் உண்மைதான், நாம் எந்த அளவிற்கு நாம் இறைவனை தேடுகிறோமோ அந்த அளவிற்கு நாம் இறைவன் நம்மை தேடுகிறார். ஏனென்றால் நாம் பல காரணங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன், நாமும் இறைவனும் ஒன்று. அப்படி என்றால் நாம் இறைவனை தேடும்போது இறைவனை நம்மை தேடுகிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இரண்டு ஒன்றுதான். ஒன்று ஒன்று தன்னை தன்னைத்தானே தேடுகிறது, தன்னை தானே தன்னைத்தானே தேடுகிறது. இறைவனும் தன்னை தேடுகிறான், நாமும் இறைவனை தேடுகிறோம். ஒன்றை ஒன்று தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு ஏன் தான் எனக்கு தெரியவில்லை. இருப்பதை ஏன் தேட வேண்டும்? இருக்கும் இறைவனை நாம் தேட வேண்டும். நாம் நமது கடமைகளை செய்து வந்தால் அதுவே போதும். நமது மந்திரங்களை பின்பற்றி வந்தால் அதுவே போதும். அந்த மந்திரம் தான் என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.